தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். பழனி முருகன் கோயிலில் ஊழியர்கள் தாக்கியதில் பக்தரின் மண்டை உடைந்தது. இதனால் அங்கு போராட்டமானது நடத்தப்பட்டு வருவதால் கோவில் முழுவதும் பரபரப்பு காணப்படுகிறது. கோயில் ஊழியர்கள் தாக்கியதில் காயமடைந்த பக்தர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். சேலத்தை சேர்ந்த பக்தர் சந்திரன் காயமடைந்த நிலையில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பழனி முருகன் கோவிலில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு காணப்படுகிறது. சேலத்தை சேர்ந்த பக்தர் சந்திரன் என்பவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் முருகன் கோவிலில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஹரிஹரசுதன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஹரிஹரசுதன், விவரங்கள் என்ன?
பத்மநாபன், பழனி தைப்பூசத்தை முன்னிட்டு பழனி கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். தைப்பூச திருவிழா நேற்று முன்தினம் நிறைவடைந்த நிலையில் சேலம் அருகே உள்ள எடப்பாடி பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய பாத யாத்திரையாக வந்துள்ளனர். இன்று எடப்பாடி பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் குழு ஒன்று பழனி கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்வதற்காக சென்ற பொழுது அங்கு வரிசையில் காத்திருந்த பொழுது கோவில் ஊழியர்களுக்கும் பக்தர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து கோவிலில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த தனியார் பாதுகாப்பு செக்யூரிட்டி ஊழியர் ஒருவர் சேலம் எடப்பாடி பகுதியைச் சேர்ந்த சந்திரன் என்பவரை தாக்கியதாக தெரிகிறது. இதையடுத்து அவர் தலையில் பலத்த காயம் அடைந்துள்ளார். இதை கண்டு அருகிலுள்ள மற்ற சக பக்தர்கள் சந்திரனை மீட்டு பழனி மலைக்கோவில் மேல் பிரகாரத்தில் உள்ள மருத்துவமனை வளாகத்தில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இவர் சேலம் பகுதியில் அரசு பேருந்து நடத்துனராக பணிபுரிந்து வருபவர் என்று தெரிய வந்துள்ளது. பக்தர் தாக்கப்பட்ட விவகாரம் குறித்து தகவல் அறிந்த ஏராளமான பக்தர்கள் மலைக்கோவில் பிரகாரத்தில் குவிந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து தகவல் அறிந்து வந்த மலைக்கோவிலில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் பக்தர்களை சமாதானம் செய்தது மட்டுமின்றி தாக்கிய ஊழியர் மீது புகார் அளித்தால் கடும் நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறி சமாதானம் செய்துள்ளனர். இதையடுத்து பக்தர்கள் புகாரை அளிக்க முடிவெடுத்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஹரிஹரசுதன்.